Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உங்ககிட்ட வந்து நான் வந்து எதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, நிறைய லேடிஸ் வந்து என்கிட்ட ரொம்ப ரிக்வஸ்டடாக கேட்டிருந்தாங்க, அக்கா வீட்டிலையே இருந்து நாம் வந்து சம்பாதிக்கிற மாதிரி, அதாவது பெண்களுக்கு நம்ம பெண்கள் மட்டும் எப்போவுமே புருஷங்கிட்ட மாமியார்கிட்ட கையேந்தியே நிற்கிறோம், நம்ம கையில் நமக்கு சொந்தமாக பைசா வேணுங்க்கா, அதுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது நல்ல நல்ல குட்டி குட்டி தொழில்கள் இருந்தால் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக தான் இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு வீட்டில் இருந்தே பெண்கள் செய்யக்கூடிய ஒரு பதினஞ்சு தொழில் வந்து, அதாவது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அப்படிப்பட்ட தொழில்கள் பற்றி உங்களுக்கு சொல்லித்தாரேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்போவுமே அடுத்தவங்க கையை எதிர்பார்த்து இருக்காதீங்க. புருஷன் ரூபாயாக இருந்தாலும் புருஷன் சோறுக்கு உழைச்சா பொண்டாட்டி நாம் குழம்புக்கு உழைக்கணும். கண்டிப்பாக குழம்புக்கு உழைச்சி நம்ம குடும்பத்தை உயர்த்தலாம். எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் எதை சொல்லுவேன்னா டியூஷன் தான். இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பிள்ளைங்க வந்து எல்லாருமே நூற்றில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் லேடிஸ் வந்து அதாவது காலேஜெல்லாம் முடிச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணுவீங்க. கண்டிப்பாக வந்து காலேஜ் நீங்கள் முடிச்சிருந்தீங்க, இல்லை டுவெல்த்து வரை தான் படிச்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு டுவெல்த்து வரையே நீங்கள் ஃபஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் எடுப்பீங்க. ஏதாவது ஒரு மேஜர் சப்ஜெக்டில், அதாவது இப்போ அக்கௌண்டன்சியாக இருக்கலாம், இல்லை மேத்தமேட்டிக்ஸாக இருக்கலாம், ஏதாவது ஒன்றில் வந்து நம்ம டாப்பராக இருப்போம், நம்மளை அடிச்சுக்க ஆளே இருக்காது, அந்த மாதிரி நமக்கே தோணும். அப்படிப்பட்டவங்க அது ரிலேட்டடாக கூட ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்டுக்கோ இல்லை மொத்தமாக அஞ்சு பாடம் ஆறு பாடத்துக்கோ நம்ம வந்து டியூஷன் எடுக்கலாம். டியூஷன் எடுக்கிற வந்து என்னை பொறுத்தவரை ஒரு பெஸ்ட்டு தான். இன்னும் கொஞ்சம் தலைவலியாக இருக்கும், அவ்வளோதான். பிள்ளைங்க வந்து நம்ம சொல்லு பேச்சு கேட்டு நடந்தாங்கன்னா டியூஷனை மாதிரி ஒரு நல்ல வருமானம் கிடைக்காது. ஏன்னா அது வந்து டைம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் தான். சாயந்தரம் நாலு மணி நாலு மணி இல்லைன்னா அஞ்சு மணிலேருந்து ராத்திரி ஒரு எட்டு மணி வரை பிள்ளைங்க கூட கொஞ்ச நேரம் கரைஞ்சா போதும். பிள்ளைங்க அழகாக படிச்சுட்டு ஹோம்ஒர்க் எழுதிட்டு போயிட்டாலே நமக்கு மாதம் மூவாயிரம் நாலாயிரம் நம்ம வந்து சம்பாதிக்கலாம். எத்தனை பிள்ளைங்க அப்படின்னா சின்ன பிள்ளைங்களுக்கு எடுக்கிறத விட எடுக்கிறத விட இந்த நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து இந்த நாலு ஸ்டாண்டர்டில் உள்ள பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து டியூஷன் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் சீக்கிரமாகவே முன்னேறிடலாம். எதுக்காகனா இந்த நாலு ஸ்டாண்டர்டு பிள்ளைங்களுக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா. அப்போ மொத்தமாக அஞ்சு சப்ஜெக்ட்டு ஒவ்வொரு கிளாஸில் ஒவ்வொரு பிள்ளைக்கு இருந்துச்சுன்னா ஒரு பிள்ளைக்கு நம்ம ஆயரூபா ஆயிரத்தி இரநூறுவா டியூஷன் ஃபீஸே நம்ம வாங்கலாம். பத்து பிள்ளைங்க வந்துச்சுன்னா போதும், தாராளமாக மாதம் நாம பத்தாயிரம் பதினையாயிரம் வெறும் டியூஷன் ஃபீஸ் வச்சு நம்ம கண்டிப்பாக ஏர்ன் பண்ணலாம். நாம் படித்த படிப்பும் வீணாகாது. நாம் வந்து அப்பப்போ உள்ள பாடத்தில் வந்து அதாவது ஸ்கூலில் வந்து சிலபஸ் வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒருக்கா அப் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நாம் வந்து கரண்டாக எந்த சிலபஸில் இருக்காங்களோ அதுக்கு நாம் அப்டேட்டாக ஆகிட்டே இருப்போம். நம்ம பிள்ளைங்க வந்து நமக்கு இப்போ குட்டி பிள்ளைங்க இருக்கிறதா இருந்தால் நம்ம பிள்ளைங்க வந்து எனி ஃப்யூச்சரில் வந்து நைன்த்து டென்த்து படிக்கும்போது நாம் வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம பிள்ளைய இன்னொருத்தவங்க கிட்ட நாம் வந்து டியூஷன் அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வராது. நாமளே சொல்லி கொடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் படித்த பிள்ளையாக இருந்தால் மறக்காமல் டியூஷன் எடுங்க. டியூஷன் வந்து ரொம்பவே சிறந்தது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நான் எப்போவுமே சொல்கிறது தான் டெய்லரிங், ஆரி ஒர்க்கு. கண்டிப்பாக ஆரி ஒர்க்கெல்லாம் இன்றைக்கி இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்பர் ஒன் ஒரு குட்டி ஒரு பெரிய பிஸ்னஸாக கூட ஆரி ஒர்க் இருக்குது. நாம் போய் ஒரு ச ஒருத்தவங்க கிட்ட ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஆரி ஒர்க்கு கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நாம் வந்து பக்கத்தில் யாருக்காவது இல்லைன்னா மேரேஜ் ஃபங்க்ஷன், சடங்கு, இந்த மாதிரி ஃபங்க்ஷன்களுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம தைச்சி கொடுக்குறத நம்ம தினமும் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சோம் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம வந்து ஒரு போஸ்ட் மாதிரி அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தால் போதும். நம்மளோட ஒர்க்கை பார்த்துட்டே நிறைய பேர் கான்டாக்டுக்கு வருவாங்க. அது மூலமாக என்ன செய்யும், நாளுக்கு நாள் மற்றவங்களுக்கு இவங்க தைச்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கான்டாக்ட் நம்பரை மற்றவங்க வந்து பரப்பி விடுவாங்க. இந்த அக்கா செஞ்சு கொடுப்பாங்க. அதுவும் நான் முதல்ல வந்து ரொம்ப நிறைய ப்ரைஸ் வாங்கக்கூடாது. நம்ம வந்து விலையை கம்மியாக கொடுத்தா மட்டும்தான் கஸ்டமரை சீக்கிரமாக நம்ம வந்து கஸ்டமரை சம்பாதிக்க முடியும். அதுக்கப்புறம் தான் வருமானத்தை அதிகமாக பார்க்க முடியும். அப்போ நம்ம அப்படி பண்ணலாம். அதே மாதிரி ஆரி ஒர்க்கு போடுறத நம்ம வந்து ஒரு ட்ரைபேடில் மொபைலை மாட்டிகிட்டே மொபைலில் வீடியோவை ஷூட் பண்ணிகிட்டே நம்ம பண்ணுறதுனால ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். ஆரி ஒர்க்கு பண்ண மாதிரியும் இருக்கும், அதுலேயும் சம்பாதிச்ச மாதிரி இருக்கும். யூடியூப்பில் போட்டு அதுலேயும் ஒரு மணி வந்து நமக்கு மாதம் மாதம் ஏர்ன் பண்ண மாதிரியும் இருக்கும். கண்டிப்பாக டெய்லரிங், ஆரி ஒர்க் வந்து கண்டிப்பாக லேடிஸ் வந்து கற்றுக்கோங்க. ஆர்வம் இருந்துச்சுன்னா நீங்கள் கற்றுக்காம விடாதீங்க. ஒரு சில பேருக்கு ஆரி ஒர்க்கு டெய்லரிங்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அவங்கள வந்து நான் கம்பல் பண்ண மாட்டேன். எந்த ஒரு வேலைனாலுமே சரி தான். எனக்கே நான் அப்படி தான். நான் வந்து எனக்கு எதில் இஷ்டம் இருக்கோ அதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இன்வால்வ் ஆகிட்டு அதை செஞ்சு முடிப்பேன். இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா அது வந்து எவ்வளோ ஒரு நல்ல வேலையாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம சொதப்பி தான் வைப்போம். அந்த தொழில் வந்து என்றைக்குமே நமக்கு நிரந்தரமாக இருக்காது. அதனால விருப்பம் இருந்துன்னா மட்டும் நூறு சதவீதம் அந்த தொழிலை செய்கிறதுக்கு நீங்கள் வந்து கூச்சப்படாதீங்க. தாராளமாக அந்த தொழிலை நீங்கள் பண்ணலாம். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு அதை பற்றி தெரியாதவங்க இப்போ இருக்க மாட்டீங்க. ஆனால் நூற்றில் ஐம்பது சதவீதம் தெரியாமல் தான் இருப்பீங்க. யூடியூப் வந்து எப்போ எப்படி ஓப்பன் பண்ணணும், எந்த மாதிரி வீடியோ போடலாம், அது வந்து நல்லா மூவ் ஆகுமா, நிறைய பேர் பார்ப்பாங்களா அப்படிங்கிற ஐடியாவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இல்லை யூடியூப்லேயே நீங்கள் வந்து தேடி பார்த்து சர்ச் பண்ணி பார்த்து யூடியூப் வந்து தனியாக உங்களுக்குன்னு ஒரு ஐடி வச்சு ஓப்பன் பண்ணுங்கள். புருஷன் பிள்ளைங்க வேலைக்கும் ஸ்கூலுக்கும் விட்டுட்டு வீட்டில் சும்மா இருக்க நேரம் சமையல் பண்ணி போடுங்க. இல்லை உங்களுக்கு உங்கள் அறிவுக்கு தக்க ஏதாச்சும் ஒரு நல்ல நல்ல தகவல்கள் வந்து தெரியும், அதை வீடியோவாக நாலு பேருக்கு சொல்லுங்கள்.
வருமானம் முதல்ல கம்மியாக தான் வரும். ஒரு மாதம் ஒரு பத்தாயிரரூவா நமக்கு கிடைச்சாலும் யார் தாரா? நம்ம வந்து அடுத்தவங்க கையை எதிர்பார்க்குறத விட நம்ம மொபைலில் தினமும் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து வீடியோ பேசிட்டாலே போதும். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு எந்த தொழில் வந்து பிடிச்சிருக்கோ அதை வந்து தினமும் ஒரு வீடியோ எடுத்து யூடியூப்பில் நீங்கள் வந்து ப போட்டாலே போதும். கண்டிப்பாக வீடியோவும் மூவ் ஆகும், உங்களுக்கு வீட்டில் இருந்தே பார்க்கக்கூடிய உங்கள் தொழிலும் மூவ் ஆகும். இதனால் நம்ம மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஆரி ஒர்க்கு தெரியுதுன்னு வைங்களேன், நீங்கள் ஆரி ஒர்க் வந்து வீட்டில் இருந்தே பண்ணுவீங்க. அதே ஆரி ஒர்க்கை யூடியூப்பில் வீடியோ எடுத்து போடுறதுனால நாளுக்கு நாள் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வந்து அதிகமாகி அந்த சப்ஸ்கிரைபர் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணி ஆரி ஒர்க்கு கேட்பாங்க. அப்போ அது மூலமாக உங்களுக்கு மார்க்கெட்டிங் வந்து, அதாவது உங்களோட வியாபாரம் வந்து நல்லா வணிகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அப்போ அப் அப்படிப்பட்ட சப்ஸ்கிரைபர் அதிகமாகி உங்ககிட்ட வரும்போது நார்மலாக பத்து பேர் வரதை விட ஒரு மொபைல் மூலமாக நமக்கு ஒரு இருபது கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு வருமானம் ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு ஆகும். கண்டிப்பாக வந்து மொபைல் வந்து நம்ம கையில் இருக்குது அப்படின்னா அந்த மொபைலை கெட்ட வழியில் யூஸ் பண்ணி பிள்ளைங்க பிள்ளைங்க கேட்ட உடனே மொபைலை தட்டி கொடுத்து டைமை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நமக்காக, நம்ம நோக்கத்துக்காக, நம்ம லாபத்துக்காக அடுத்தவங்க கிட்ட கையேந்தக்கூடாது அப்படின்னு நினச்சா தினமும் ஆயிரத்தி ஐநூறு எம்பி இல்லைன்னா ரெண்டாயிரம் எம்பி நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க நம்ம கண்டிப்பாக அதை வீணடிப்போம். அதை வந்து ரொம்ப பிரயோஜனமாக எப்படி அந்த நெட்டை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசித்து வீடியோ போடுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல் தான். அதை வந்து உங்களுக்கு யூடியூப் வந்து ஓப்பன் பண்ண தெரியலைன்னா நீங்கள் மொபைல்லையே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா நல் நல்ல ஒரு ஆன்லைன் நெட் சென்டர் உண்டு எல்லார் வீட்டு ஊர்லேயுமே. அந்த அண்ணா கிட்டே போய் கேட்டு கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி அது எப்படி, என்ன ஏது, என்னென்ன ஐடி கொடுக்கணும், அக்கௌண்ட்ஸ் எந்த நம்பர் கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு எல்லாமே கொடுத்து கண்டிப்பாக ஓப்பன் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கையும் யூடியூப் கூட கனெக்ட் பண்ணி வைங்க, கண்டிப்பாக மணி ஏர்ன் பண்ணலாம். ஆனால் நீங்கள் போடக்கூடிய கண்டென்ட் வந்து நல்ல நல்ல கண்டென்ட்டாக இருக்கணும், சரியா? அடுத்து நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆன்லைன்லேயே நிறைய பேர் கோர்ஸ் எடுக்காங்க. இப்போ வீட்டில் டியூஷன் எடுப்பாங்க. டியூஷன் எடுக்கிறதுல நம்ம தெருவில் வந்து பிள்ளைங்க இல்லை அப்படின்னா ஆன்லைன் வந்து உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணுங்கள். இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு குரூப்பில் ஓப்பன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் குரூப்லேயோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இல்லை யூடியூப்பில் வந்து நீங்கள் உங்களுக்குன்னு ஐடியில் ஒரு யூடியூப் ஐடி வந்து ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைவ் போட்டு தினமும் ஆன்லைன் கிளாஸ் வந்து எடுங்க. உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் வருமோ, என்ன டெய்லரிங் கிளாஸ் சொல்லிக் கொடுக்குறீங்களோ, இல்லை கேக் வந்து செஞ்சு கொடுக்குறது போடுறீங்களோ, எல்லாமே ஆன்லைனில் வந்து நீங்கள் கோர்ஸாக கூட நடத்தி மாத ஃபீஸை வந்து நீங்கள் சம்பாதிக்கலாம். அப்படி இல்லையா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய பொட்டிக் வச்சுருக்காங்க. அதாவது துணிக்கடை எங்கே பார்த்தாலும் நந்து சாய் பொட்டிக்கு, லட்ச் லக்ஷ்மி பொட்டிக்கு அப்படின்னு நிறைய வச்சுருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன நிறைய கற்றுக்கிட்டா வந்தாங்க? கிடையாது. சும்மா கொஞ்சம் தன்னைத்தானே அழகுபடுத்திட்டு அவங்க வந்து மொபைலில் வீடியோ போட்டு அதுக்கப்புறம் மொபைலில் அவங்களோட அந்த சேலை வியாபாரம் பெருசான உடனே ஒவ்வொரு ஊர்லேயும் எக்ஸ்போ போடுறாங்க. அது மூலமாக இன்றைக்கி மாதம் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. ஒரு சின்ன மொபைல் தான் காரணம். என்ன இதுக்கு வந்து ஹஸ்பண்ட் சப்போர்ட் வேணுமானா முதல்ல நீங்கள் ஆர்வமாக நம்ம யாரோட துணையுமே இல்லாமல் ஒரு ட்ரைபேட் ஒன்று மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்குங்க. அதில் மொபைலை வந்து சொருவிட்டு நம்மளுக்கு நம்மளே நம்மளோட ஆர்வம் எதுலெல்லாம் இருக்கோ அதை வீடியோவாக எடுங்க. அதுக்கப்புறம் நாளுக்கு நாள் நம்ம வந்து நம்மளுக்கு சப்ஸ்கிரைபராக இருக்கலாம், இல்லை நம்மளோட வியூவர்ஸாக இருக்கலாம், நிறைய பேர் வரும்போது நம்ம வீட்டிலையே நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணி கண்டிப்பாக மோட்டிவேட் பண்ணி தூண்டி விடுவாங்க. முதல்ல எடுத்தோடனே மாமியார்கிட்ட போய் என் மொபைலை பிடி, என்ன வீடியோ எடுன்னு சொன்னால் எல்லா மாமியாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, எல்லா புருஷனும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. முதல்ல நம்மளை நம்மளே சொந்த காலில் நின்று முன்னேற தான் பார்க்கணும். ஓகேவா? அடுத்து அஞ்சாவது பார்த்தீங்க அப்படின்னா கேக் பண்ணுறது தான். இதுவும் என்னோடய பழைய வீடியோக்கள் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கேக் பண்ணுங்கள். அதுலேயும் எந்த கேக் வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டே இருக்கு, ஐஸ்கிரீம் கேக்காக இருக்கலாம், இல்லையா ப்ரௌனி. ப்ரௌனிலாம் இப்போ அவ்வளோ இதாக போயிட்டே இருக்குது. எவ்வளோ கேட்டாலும் ப்ரௌனி செஞ்சு தான் ஆன்லைனில் விற்கிறாங்க. நீங்கள் நேர்லேயும் செஞ்சு வீட்டிலேருந்தே செஞ்சு தெருவில் கொடுக்கலாம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு பர்த்டே பார்ட்டினா கொடுக்கலாம். அப்படி இல்லையா ஏதாவது பக்கத்தில் பெரிய பேக்கரி இருந்தால் அங்கே போய் கொடுக்கலாம். நம்ம செஞ்சு கொடுக்குறது டேஸ்ட்டாக இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும், ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லோரும் வாங்குவாங்க. அதே மாதிரி நம்மளோட யூடியூப் சேனல்லையும் அதை எடுத்து நம்ம வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்மளோட சப்ஸ்கிரைபரே எந்த ஊரில் இருந்தாலும் தமிழ்நாடுக்குள்ளே அவைலபிள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக ஆர்டர் போடுறதுக்கும் பத்து பேராவது வருவாங்க. இது வந்து நமக்கு ரொம்பவே லாபம். சரியா? ஏன்னா ஒரே ஒரு சின்ன பால்கோவா சைஸில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரௌனி பீஸோட ரேட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எண்பது ரூபா. எங்கள் ஊரில் நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன். கண்டிப்பாக இது வந்து கேக் பண்ணுறத விட ப்ரௌனி பண்ணுறது இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ரொம்பவே ட்ரெண்டிங்காகவும் இருக்கும், சம்பாத்தியமும் அதிகமாக சம்பாதிக்கலாம். சரியா? அதுக்கப்புறம் அஞ்சாவது பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு வந்து இந்த டெக்கார் ஐட்டம்ஸ் செய்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். டெக்கார் ஐட்டம்ஸ்னால் அலங்கார பொருட்கள், சுவரில் இந்த நம்ம வீட்டு தலைவாசலில் நிலவாசல்லலாம் போடுவோம். இந்த ஒரு மாதிரி பூக்கள்லாம் கட்டிக்கிட்டு அலங்கார பொருட்கள் மாதிரி போடுவோம். கூடை பின்னுவாங்க, பழைய காலத்து அம்மாமாரெலாம் கூடை பின்னுவாங்க, ஒயர் கூடை. அதே மாதிரி பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய ஓலையெல்லாம் வச்சு அந்த ஒரு நார்க்கூடை எல்லாம் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி கடவுள் எல்லாருக்குமே ஒரு திறமையை தந்திருப்பார். நம்ம கையிலேயே நிறைய கலைகள் வச்சுருக்கோம். அதில் என்னென்ன பொருட்கள் செஞ்சு கொடுக்க முடியுமோ நீங்கள் வந்து நார்மலாக செஞ்சு கொடுங்க. இல்லை உங்களுக்குன்னு ஒரு குட்டியாக ஒரு கடை ஓப்பன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஆன்லைன்லேயே நீங்கள் செஞ்ச பொருட்களை ஃபோட்டோ வீடியோ எடுத்து கண்டிப்பாக வியாபாரம் பண்ணுங்கள். இதெல்லாம் நம்ம வெளியில் போய் இன்னொரு ஆஃபீஸில் போய் இருந்து சம்பாதிக்கிறதில்ல, நம்ம வீட்டிலையே நமக்கு நாமளே ஒரு முதலாளியாக இருந்து ஒரு மேனேஜராக இருந்து நம்மளுக்கு நாமளே சம்பாதிக்கிறது. நாம் செஞ்சுட்டு நாலு பேருக்கு அந்த தொழிலை நாம் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து நாலு பேருக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி. என்றைக்குமே தொழிலை கற்றுக்கிட்டவே ராஜா ராஜாவாக தான் இருப்பான். ஓகேவா? அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தி சாரீ வந்து ட்ரை பண்ணி கொடுக்குறா, ப்ரீ ப்ளீட்டிங் எடுத்து கொடுக்குறா. அதாவது நாளைக்கு கட்டுற மணப்பொண்ணு ஒரு கல்யாண பொண்ணுக்குள்ளே சேலையை இன்றைக்கே முன்னக்கூட்டியே கட்டி கொடுக்கா, அயன் பண்ணி கொடுக்குறா. அதே மாதிரி அந்த சேலையை வந்து மடிப்படுத்து அழகாக ஃப்ளீட் ப்ளீட்டெல்லாம் எடுத்து நீட்டாக கவர் பண்ணி கொடுக்குறா, மெகந்தி போட்டு கொடுக்குறா. எல்லாத்துக்குமே சேர்த்து மொத்தத்தில் எட்டாயிரரூவான்னு வாங்குறா. எவ்வளோ லாபம் பாருங்க. ஒரே ஒரு நாள் நைட்டு ஒர்க்கு தான். ஆனால் அவளோட உழைப்புக்கு அவள் எட்டாயிரரூவா பத்தாயிரரூவா சம்பாதிக்கும் போது எவ்வளோ லாபம். மாதத்தில் அஞ்சு ஆர்டர் வந்தால் போதும், நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அதுலேயே ஏர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி. உங்கள் வீட்டில் நிறைய கிரவுண்டு வந்து இப்போ ஒரு சில பேருக்கு பத்து சென்ட் ஏழு சென்ட் தரையில் வீடு இருந்துன்னா நாட்டுக்கோழி வளங்க. அந்த கோழியை வளர்த்து நாட்டுக்கோழி முட்டை ஒரு முட்டையோட விலை எங்கள் ஏரியாவில் திருநெல்வேலி சைடில் பதினஞ்சு ரூபா. உங்கள் ஊரில் அது எவ்வளோ ரூபான்னு கேட்டு ஒரு பத்து கோழி வளர்த்தா போதும். பத்து கோழி பத்து பத்து முட்டை நூறு முட்டை போட்டால் போதும். அதுவே உங்களுக்கு ஆயரூவா ரெண்டாயிரரூவா மாதம் மாதம் சம்பாதிச்சு கொடுக்கும். அப்படி இல்லையா அதே இதில் வந்து தென்னை மரம் வளர்த்துக்கோங்க. ஒரு மூணு வருஷம் மூன்றரை வருஷத்தில் மரம் பெருசாகும். ஒரு நாலஞ்சு தென்னை மரம் வளர்த்தா போதுமே. ஒரு கொப்புக்கு நமக்கு நாற்பது தேங்காய் அப்படி காய்ச்சுன்னா நம்ம அஞ்சு மரம் வச்சுருப்போம். மாதம் மாதம் தேங்காய் வெட்டு வரும்போது எவ்வளோ தேங்காய் நம்ம வந்து விலைக்கு கொடுக்கலாம். அப்படி சரியா நான் என்ன சொல்ல வரேன்னு, சின்னதையும் அதாவது கண்டதையும் விடாத, அதையும் நீ காசாட்டு மாற்று, அந்த அர்த்தத்தில் தான் சொல்ல வரேன். லெமன் மரம் வளர்க்கலாம். ஒரு லெமன் வந்து சீசன் வரும்போது இப்போ கோயில் விழாக்கள், இப்போ ம மலை மாலைலாம் போடுவாங்க, சபரிமலை தசரா அந்த டைம்லலாம் நம்மளுக்கு வந்து லெமன் ம எலுமிச்சை பழத்துக்கு அவ்வளோ குத்துப்படியாக இருக்கும் கடையில். ஒரு பழமே பதினஞ்சு ரூபா இருபது ரூபா இருக்கும். அந்த டைமில் நம்ம பத்து பழம் கொடுத்தா இரநூறுவா. சும்மா இருந்து இதெல்லாம் நம்ம கஷ்டமே படவேண்டாம். மரம் அது பாட்டுக்கு பழுக்கும், பழத்தை பறித்து கொண்டு நம்ம விற்க வேண்டியதான். கொய்யா பழம் வளர்க்கலாம், கொய்யா மரம் எல்லாமே பழம் போட்டோடனே மார்க்கெட்டில் போய் விற்கலாம். சரியா? அதனால் வீட்டில் வந்து வீ முத்தம் தெரு வீட்டில் கிரவுண்டு வந்து சின்னதாக சும்மா இருந்துச்சு அப்படின்னா வேஸ்ட்டு பண்ணாதீங்க. கண்டிப்பாக மரங்கள் நிறைய வளர்த்துக்கோங்க. பூ கட்டி கொடுங்க. நிறைய பிச்சி செடி மல்லி செடி வளர்த்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இல்லை கோயிலுக்கோ தினமும் ரெகுலர் பூ கட்டி கொடுக்குற மாதிரி இருங்க. இல்லை உங்கள் வீட்டில் பூச்செடி இல்லைன்னா கடையில் போய் பூ வாங்கிட்டு வந்து எக்ஸ்ட்ரா இருபது ரூபா முப்பது ரூபா நீங்கள் கட்டி கொடுக்குறதுக்கு அந்த உழைப்புக்கு ஒரு வருமானம் மாதிரி எக்ஸ்ட்ரா.
பைசாவை கூட்டி போட்டு வாங்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஆன்லைனில் வந்து சோப்பு பேஸ்னு கேட்டு வாங்கி, மீஷோவில் சோப்பு பேஸ்னு கேட்டால் தருவாங்க. அந்த சோப்பு பேஸை வாங்கி வீட்டில் வந்து சோப்பு எப்படி தயாரிக்கலான்னு வீடியோ பார்த்து, யூடியூப்பில் வீடியோ பார்த்து சோப்பு தயாரித்து உங்களோட பேர் போட்டு ஒரு பிராண்டட் மாதிரி க்ரியேட் பண்ணி சோப்பு வியாபாரம் பண்ணுங்க. அப்படி இல்லையா கடுகு சின்ன ஜீரகம் மொத்த விற்பனை கடையில் போய் வாங்கிட்டு வந்தால் நமக்கு ஒரு கிலோவே ஐம்பது ரூபா தான் இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து குட்டி குட்டி பாக்கெட்டாக போட்டு மொத் சில்லறை கடைகளுக்கு கொடுங்க. அது வந்து நாளுக்கு நாள் வந்து நம்மளோட பொருள் நல்லா இருந்துச்சுன்னா அந்த சில்லறை கடையில் உள்ளவங்க நம்ம பொருளை அஞ்சு ரூபா பாக்கெட்டுன்னு போட்டு விற்கும்போது கண்டிப்பாக வாங்குவாங்க. இது அவங்களுக்கு லாபம், நமக்கு லாபமாக இருக்கும். அப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நிறைய இடம் இருந்தால் இந்த தண்ணி தண்ணி பிடிச்சி வைப்போம்ல அந்த ட்ரம்மு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃபேன்சி பொருள் கவரிங் நகை கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவாய்க்கு. அதை சடங்கு ஃபங்க்ஷன் கல்யாண வீட்டுகளுக்கெல்லாம் கவரிங் நகையை வாடகைக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் நிறைய பாத்திரங்கள் பெரிய பெரிய குத்துவாணி அண்டா குண்டா எல்லாம் வாங்கி வச்சுட்டு கல்யாண வீட்டுக்கு வாடகைக்கு கொடுங்க. கண்டிப்பாக பாத்திரம் ட்ரம்மு எல்லாமே நல்ல ஒரு வாடகைக்கு போகும். இதெல்லாம் எங்கள் ஊரில் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்கக்கூடிய தொழில் தான். சரியா? நான் சொன்ன தொழிலெல்லாம் ஞாபகப்படுத்திட்டு இதில் ஏதாச்சும் ஒரு ரெண்டு தொழிலாவது உங்களுக்கு சரி இதை செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக செய்யுங்க. என்றைக்குமே புருஷங்கையும் எதிர்பார்க்கணும், மாமியார்கிட்டே ஆன்னு வாயை பார்க்கணுன்னு இருக்காதீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல மனசோட காசு தரேன்னா மனசு வராது. நம்ம கையில் ரூபா இருந்தால் மட்டும்தான் நமக்கு பிடிச்ச துணி எடுக்கலாம், நமக்கு பிடிச்ச நகை எடுக்கலாம். ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன்னா நம்மளை நம்பி ஒரு ஆயிரம் ரூபா சொந்தமாக இருக்கட்டும். ஓகேவா? கண்டிப்பாக நீங்களும் முயற்சி செய்யுங்க, நானும் முயற்சி செய்கிறேன். கண்டிப்பாக லேடிஸ் வந்து சும்மா இருக்காதீங்க. நலமோடு வளமோடு வாழுங்க. வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் போடுங்க. மறுபடி என்னோடய வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. பாய்.